ஆ வணக்கம். ஆ. நான் பேசுறது தெளிவா இருக்குங்களா? ஆ.
ஆ தெளிவா இருக்கு சாமி.
ம், மூஞ்சி தெளிவா? ம்.
ஆ, நல்லா தெரியுது சாமி.
ஆ. நேற்று என்ன பண்ணீங்க? ஆ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மூஞ்சியெல்லாம் நல்லா வடிச்சிருக்கு. மூஞ்சி நல்லா வடிச்சிருக்கு. ம்.
ஆமா சாமி. ம்.
ம். இந்த கருப்பெல்லாம் இந்த இந்த கருப்பெல்லாம் மாறணும்.
ம். ம்.
எப்பொருள்
சரி சாமி. ம்.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. அதான் இந்த அறிவுங்கிறது. அதுதான் அறிவால தான் நாம் உண்ண போறோம். எல்லாமே உணவு தான். உணவு என்பது வேறு, நோன்பு என்பது வேறு, சுத்தம் என்பது வேறு. தூய்மை தூய்மை செய்கிறப்போ அந்த தூய்மை செஞ்சுக்கிட்டே இரு- அஹ் வாரத்துல ஒரு நாள் உலர் நோன்பு போடுங்க.
ஆ சரி சாமி.
பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம்.
ஆ சரிங்க சாமி.
அது அது கடுமையா ஓ அஹ் அது கடுமையா ஒரு ஆறு மணி நேரம் உலர் நோன்பு. அதாவது கா நீர் மருந்தாம இருக்கிறது.
ஓ! சரி சாமி.
அது உலர் நோன்பு. அது இந்த ட்ரை அது ட்ரை உலர் நோன்புன்னு பேர். அது ஒரு பன்னெண்டு மணி நேரம் இருக்கலாம்.
சரி சாமி.
இப்ப ரம்ஜான் மாசத்துல அப்படித்தானே காலையில அவங்க ஆறு மணிக்கு ஏதோ சாப்பிட்டுக்கிறாங்க, நாலு மணிக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில ஆறரைக்கே முடிக்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பதினாலரை மணி நேரம் நீரை கூட அருந்துறது இல்லை. சரியா?
ம்.
ஆனா நம்ம சுத்தப்படுத்துறோம்.
ம்.
நம்ம சுத்தப்படுத்தி தான் நீரை அருந்தாம இருக்கிறோம்.
ம்.
அப்படி பண்ணா இன்னும் நல்லா ஆகும். ஆனா நமக்கு பயிற்சி பெற்ற உடல்.
ம். ம்.
அப்ப வந்து அ, பேசாம அமைதியா இருக்கணும். பேசாம
அமைதியா வீட்லயே படுத்து தூங்கிறணும்.
ஆ பேசாம அந்த பன்னெண்டு மணி நேரம் அமைதி, அவ்வளவுதான்.
ம்.
தண்ணீர் கீண்ணீர் எது சுவாசத்திலேயே அப்படியே அமைதியா உட்காந்துட்டே இருக்க வேண்டியது, படிச்சுட்டு இருக்க வேண்டியது, தூங்க வேண்டியது. அது பண்ணலாம். அப்படி வாரத்தில் ஒரு நாள் பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
ம்.
அப்புறம் சாயங்காலம் வந்து அஹ், நிறைய காய்கறி வச்சு காய் கூழ்,
ம். ம்.
நல்லா பீட்ரூட் மாதிரி அதை கூழ் வச்சு சாப்பிட்டோம்னா அந்த விஷம்லாம் போயிடும்.
ஓ! கூழா சாப்பிடணும்.
காய் கூழ், ஆமாம், காய் கூழ்.
காய். ம்.
ஒரு உருளைக்கிழங்கு போட்டு, ஒரு வெங்காயம் போட்டு, ஒரு தக்காளி போட்டு, ஒரு பீட்ரூட் போட்டு, ஆமாம்.
ஏதாவது ஒரு பொருள் தான் போடணும் இல்ல? ஒரு காய் தான் போடணும் இல்ல?
ஆ ஆ ஒரு காய் போட்டு, ஒரு காயே போதும். இப்போ நல்லா அடிச்சு விட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட வேண்டியதுதான். தாளிச்சிட்டு லேசாக உப்புக்கல் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும்.
ம்.
அப்படின்னு அப்படி ஜம்முன்னு இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும்.
ம்.
த- சுத்தம் பயங்கரமாகும். அது பீட்ரூட்டெல்லாம் எந்த காய் பொதுவாகவே எல்லா காய்கள் எல்லா காய்களுமே சுத்தப்படுத்திடும் குடலை. அது அது அதுக்கு
டெய்லியும் கூட இந்த மாரி செய்யலாமா சாமி? டெய்லியும் கூட அந்த மாரி செய்யலாமா?
ஆ செய்யலாம். ஆனா ஆனா கடுமையான ஓய்வில் இருக்கணும். ஆமா.
ஓய்வுல இருக்கணும். ஆ அதான் முக்கியம். ஓய்வுல இருக்கப்ப செஞ்சுக்கலாம்.
இந்த உடம்புக்கு தான், உடம்பை காப்பாத்துறோம்ல. உடம்பு நமக்கு நீண்ட கால உதவியா. இப்ப ஆஹ், உடல் வந்து நமக்கு நீண்ட கால நண்பனாக இருக்குது இல்லையா? அது வேணுமில்ல.
ம்.
உயிருக்கு நண்பனாக, உற்ற நண்பனாக, உயிருக்கு நண்பனாக இருக்கிறான்.
ம்.
ம்.
அதுக்கு கருணையை பாருங்க. அதுக்கு தூய்மை தான் முக்கியம். போதைப் பொருள் முக்கியம் அல்ல.
ம், ம்.
தூய்மையை வச்சுட்டோம்னா அது நண்பனாக இருக்கு. விடுதலை எப்ப விடுதலை வேணுமோ அப்ப விடுதலை கிடைக்குது. அது அது அந்த தெளிவு இருக்கணும். ஆஹ் நம்ம வெளியூர் நமக்கு எல்லா வகையான உணவுகளும் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தெரியணும். ஆற்றல் தான் உணவு.
ம். ம். ஆற்றல் தான்.
ஆற்றல்.
ம்.
ஆமா, பொட்டன்ஷியல் வந்து கைனட்டிக்கா மாறுது.
ம். ம், ம்.
Vitality vitality power minus O.
ம்.
Vitality equal to vitality equal to power minus O. அதே தான்.
ம்.
இது வந்து இந்த உலர் நோன்பு இருக்கிறப்ப நல்லா இருக்கும் உடம்பு.
ம்.
எல்லா உப்பும் வெளியே ஓடிடும். எல்லா உப்பும் வெளியே ஓடிடும்.
ஓ! ஓ! ம்.
என்ன நே சேட்டு முந்தான சாப்பிட்ட உப்பு அப்புறம் பன்னெண்டு மணி நேரத்துல அப்படியே ஒண்ணுக்கா மஞ்சள் மஞ்சளா வெளியே போயிடும்.
ம்.
அப்புறம் நீங்க பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க ஏதோ ஒரு திரவத்தை சாப்பிட்டீங்கன்னா, அஹ், அப்பவே நீங்க எலுமிச்சை ம- எலுமிச்சை பழத்தாவோ ஏதோ ஒன்று சூடா சூடாவோ காயோ அல்லது ஏதோ இல்லை ஏதோ ஒன்று தேன் கலந்த நீரோ சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். உடம்பு ந- இரவு நல்ல தூக்கமும் வரும், நல்லா இருக்கும்.
மனசு ஓரளவுக்கு நல்லா பழகிருக்கே சாமி. நீங்க சொல்ற செய்றதுக்கு அளவுக்கு மனசு பழகிருச்சே.
ஆமா, ஆமா.
வித்தியாசமா இருக்கு. ம்.
ம். நல்லா இருக்கும் உடம்பு நல்லா இருக்கும்.
முன்னாடிலாம் பண்ண முடியாது.
ஆமா.
முன்னாடிலாம் பண்ண முடியாது. இப்ப எல்லாம் பண்ண முடியுது. ம்.
இந்த மனம் வந்து மனம் வந்து தப்பான மனம் வந்து தவறான வழியில போய் திருப்புது இல்ல. உடம்புக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குது இல்ல. உங்களுக்கு நன்மை கிடைச்சா தானே செய்வீங்க.
ம், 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 ம்.
ஒத்த அது என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். மற்ற ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். எது ஒத்துக்கொள்கிறதோ அதை அறிகின்றவன் உயிர் வாழ்வான்.
ம், ம், ம்.
எது உங்களுக்கு ஒத்துக்கொள்கிறதோ, எது ஒத்துக்கொள்கிறதோ, ஆமா, அதை அறிந்து வாழ்கின்ற உயிர் வாழ்வான்.
ஒத்து ஒத்துக்கொள்கிறதோ? ம்.
மற்றவனெல்லாம் மற்ற அந்த இந்த அறிந்து உயிர் வாழ்றவன் வாழ்றவன், மற்றவன்னா எப்படி
<coughs>
என்னவா இருக்கான்? அறிந்து வாழ்றவன் உயிர் வாழ்றவன், மற்றவன் என்னவா இருக்கும்?
மத்தவங்க ஆ.
ஐ- ஆஹ் அறிந்து வாழ்ற உயிர் வாழ்பவன், மற்றவனெல்லாம் நீர் எது ஆனவன்?
ஜடம் தானே. ஆ.
ஜடம் அல்லது செத்து போனவன்கிறாரு.
ம், ம்.
ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், ம- மற்றையான் மற்றையான் எல்லாரும் செத்தாருள் வைக்கப்படும்.
ம்.
செத்தாருள் வைக்கப்படும்.
ஓ! ம், ம், ம்.
மற்ற எல்லாரும் செத்தவனுக்கு சமம்ங்கிறார்.
ம், ம்.
செத்து போனவன் நீங்க ஜடம் சொல்றீங்க இல்லையா, செத்து போயிட்டேன்னு வார்த்தையை போடுறார்.
நடைப்பயணம். ம்.
செத்து போனவன் அவனோட, அதாவது நீங்க ஒரு உணவு பழக்கத்தை பின்ப அ, உணவு பழக்கம் தான் அங்கே.
ம், ம்.
உணவு பழக்கத்தை பின்பற்றுறீங்க, உணவு பழக்கத்தை பின்பற்றுகிறீர்கள்.
ம்.
உடலுக்கு எந்த நன்மையும் தெரியலைன்னா அது தொடர்ந்து செய்தால் முட்டாள்தனம் அல்லவா?
ம். ம், ம், ம்.
இதைத்தான் வெ- இதைத்தான் வெள்ளைக்காரன் செஞ்சுட்டு இருக்கிறான். நான் வந்து என்ன தப்பு பண்ணுவேன், என் உடம்பை குணமாக்கும் கேட்கறேன் பாருங்க, அங்கதான் தப்பு நடக்குது.
ம், ம், ம்.
இப்ப உடல் வேறு மனம் வேறு. அவன் புலன்களை தாண்டாதவன் அப்படித்தான் கேட்பான்.
ம்.
புலன்களை
தாண்டல்.
ஆ சரி, இருபதாம் பக்கத்துல, ஆ, இருபதாம் பாடம், இருபதாவது பாடம் இருபதாவது பாடம் நூத்தி நாற்பத்தாறு நூத்தி நாற்பத்தி ஏழு. மனித சமுதாயம் அழியக்கூடாது. நாற்பத்தி ஏழுல நூத்தி நாற்பத்தி ஏழு கீழே பார்த்தீங்கன்னா, மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கை விரும்பி, இயற்கை தான் நம்மளை விரும்புது.
ம், ம்.
இயற்கை விரும்பி அதற்கான சக்தியுடன் இயற்கையாக இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டு வ- அஹ் இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டு இருக்கிறான்.
ம்.
அதை கெடுக்காம இருக்கணும்.
ம்.
இயற்கையால் தான் வள- மனிதன் வளர்க்கப்பட்டு இருக்கிறான். அது விரும்புது நம்மளை.
ஆ. ஆ.
அதுக்கு நீ அதுக்கு நீ போதைப் பொருள் போடக்கூடாது. நச்சு பொருள், இப்ப நச்சு பொருள் போட்டா எப்படி?
ம். எல்லாம் நாசமா தான் போகும். ம்.
ஆஹ் இயற்கைக்கு நச்சு பொருள் சம்பந்தம் கிடையாது. அதாவது உடம்பு நாம் போடுகின்ற உணவை நச்சு பொருளா தான் அது மாத்துது.
ம், ம், ம்.
அதனாலதான் நோய் வருது உங்களுக்கு.
ம்.
அதனாலதான்
ம். நோய் வருது. ம்.
ஏங்க நோய் வைக்காங்க? செடி மரம் செடிகள் நோய் வரும், நச்சு பொருள் உள்ள சேர்ந்துருச்சு நோய் வருது. அதே தான் இங்க
ம். ம்.
பரிணாம அறிவுல மாத்தவே முடியாது. அது புரிஞ்சுக்கணும்.
ம். மனம் போதை. போதையிலே அடிமை, அடிமை, அடிமையா திரும்ப திரும்ப சாப்பிட்டே இருக்கிறது.
ஆமா, விஷமா மாத்துது. அவன் ந- போதையா மாத்துதுங்கிறத விட நேரடியாக விஷமா மாத்துது.
ம். ஓ! ஓ! விஷமாவே மாத்துது. ம்.
பாய்சனே பேருங்க. ஃபுட் பாய்சன் தானே சொல்றீங்க.
ம், ம். ஆமா சார். ம்.
இப்ப ட்ரக் தானே கொடுக்குறாங்க. இந்த பா- இப்ப நம்ம சாப்பிடுற மருந்து மாத்திரைகள் மூலிகைகள் மூணு சொல்ற மூணு சொல்றாங்க. மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள். இது அத்தனையுமே உங்களுக்கு என்னவா மாறும்னா விஷமா தான் மாறும். ஏன்னா ஏற்கனவே சாப்பிட்டுருக்கிறீங்களா அந்த விஷத்தை அழுத்துவதற்காக. ட்ரக்கு அகைன்ஸ்ட் ட்ரக்.
விஷத்தை அழுத்துறதுக்காக. விஷத்தை அழுத்துறதுக்காக என்ன?
ஆஹ் விஷத்தை அடுத்து ஆஹ் எடுக்கவே முடியாது. விஷத்தை கொடுத்து விஷத்தை எடுக்க முடியாது. அழுத்துறது தான். விஷத்தை கொடுத்து விஷத்தை எடுக்க முடியாதுங்கிறது விஞ்ஞானம். அதனாலதான் எல்லாம் தோத்து போறது.
ம்.
நீங்க மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உள்ள நின்னுடும்.
மாத்திரை, மூலிகை என்ன சாப்பிட்டாலுமே. ம்.
உள்ள நின்றும். டெப்ப- பதிவாய் நின்னுரும்.
ம்.
உள்ளே விஷமா ஏறி நின்னும். அது வந்து உள்ள நின்னுட்டே இருந்து அது புது புது நோய்கள் உண்டாக்கும். அது கொஞ்சம் வெளியேற்றிரும். அப்ப உடம்பு வெளியேற்றும், தங்க வைக்கிறதும் செய்யும், வெளியேற்றிரும். முழுமையா வெளியேறாது.
ம்.
அது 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 மட்டும் இல்ல, அது போய் இந்த புதுசா சாப்பிடுற மருந்து ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற ஏற்கனவே இருக்கிற பழைய மருந்தோடு சேர்ந்து வேதிவினை புரிந்து புதிய நோயை உண்டாக்கும். அதாங்க பெரிய கொடுமை.
ஆ.
அப்ப பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை போயிட்டே இருக்குமே தவிர எவனாடு குணமாக்கம். இதை பரிணாம அறிவியலுடைய உண்மை.
சால்வேஷனே கிடையாது. ம்.
ஆக கிடையவே கிடையாது. மரணம் தான் உறுதி. மரணத்தை மரணத்தை உறுதிப்படுத்துவது தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடுகள் மருந்துகள், மாத்திரைகள், உணவு பழக்கங்கள் உறுதியாக இருக்கின்றன.
ம்.
அதனாலதான் அதனாலதான் அட்டமா சித்துங்கிறான். இதை நிறுத்திட்டா அட்டமா உடம்பு அ- அற்புதமான இதா மாறுது. முதல்ல அவன் காய சம்பத்து ஆரோக்கியத்தை முதல்ல அவனுக்கு எ- ப- முதல்ல அவனுக்கு நன்கொடையே ஆரோக்கியத்தை கொடுத்துருது.
ம்.
அதுதான் அவன் வெற்றி. அதனாலதான் நம்ம இவ்வளவு தூரம் இழுத்து பிடிக்கிறோம்.
ம்.
எடுத்துனே ரெண்டாவது நாள் ஆரோக்கியம் வந்துருது.
ம்.
எப்படி வருது?
ம்.
நாம் செவ்வாய் கிரகத்திற்கு பயணம் போ ம், மனிதன் வளர்க்கப்பட்டு ஆ, அதை உணர்ந்து ஆ, அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதை உணர்ந்து
அடிப்படை கல்வியாகும்.
நமக்கு ம்.
மீதி எல்லா அறிவும் தானாகவே வரும்.
ம். ஆ, ஆ. இத பண்ணாலே எல்லா வழியும் வந்துரும்.
ம்.
ம்.
நாம் செவ்வாய் கிரகத்திற்கு பயணம் போய் திரும்பி அஹ், வர சுமார் ஒரு வருடம் ஆகும். நீருணவில் பயிற்சி பெற்ற ஆணும் பெண்ணும் நிச்சயம் போய் வர முடியும். அங்கே சென்று பெருகி வாழ முடியும். இயற்கை நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த மனித உடலை அமைத்து கொடுத்திருக்கிறது. இதுதான்.
ம். அதை உணர்ந்து உபயோகப்படுத்திக் கொள்வதே உண்மையான கல்வியாகும்.
ஆ, அதை உணர்ந்து உபயோகப்படுத்தணும். எங்கே உபயோகப்படுத்துறோம்? நீங்க வேற தானே சொல்றாங்க.
ம்.
பணம் சேர்த்துக்க, காசு சேர்த்துக்கோ, வேலைக்கு போ. பணம் என்பது சிறிய தேவைன்னு இன்னும் யாரும் உணரலை.
ம்.
பணம் ஒரு சிறிய தேவைதான்.
ம்.
மனிதன் கண்டுபிடிச்சதுதான். சிறிய தேவைதான். பணம் தேவைதான், சிறிய தேவைதான். பணம்ங்கிறது ஒரு பொருள் வருது, மேட்டர்ல வருது.
ம். ம்.
அது ஒரு சிறிய தேவை. நான் சின்னதா சம்பாரிச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ம்.
யாரோ கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
உங்களை மாதிரி ரெண்டு ஒருத்தர் கொடுக்குறாங்க. ஆ, அவ்வளவுதான். மற்ற யாரும் கொடுக்க முடியாது. அவங்க வந்து வேற ஆ, அவங்க நோய் நீ- அவங்க நோய் நீங்கிற வரைக்கும் கொடுக்குறாங்க, அப்புறம் ஓடிடுறாங்க.
ம். ம். ம்.
தொ- தொடர்ந்து நன்கொடை கொடுக்குறவங்க கோடியில ஒருத்தர் தான் இருக்காங்க.
ம்.
ஆ, அதெல்லாம் அதுதான் மன வலிமை.
ம்.
ஆனா அது ஒரு பங்களிப்பா அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது அது அஹ், அந்த மாதிரி இன்னும் நம்ம ஒரு பத்து பேர் இருக்கணும்.
ம்.
அது எதிர் இன்னும் நூறு பேருங்கிறத இப்ப நூறு பத்து பேர் இருந்தா போதுமானது.
ம். ம்.
அதுக்குதான் என் பொண்ணை வந்து இந்த உங்க படம் கூட அனுப்பிச்சிருந்தேனே, பாத்தீங்களா? ஓவியம்லாம் அனுப்பிச்சிருந்தேனே.
ம். சூப்பரா இருந்துச்சு. ஒரு அஞ்சு, ஆறு இது அஞ்சு, ஆறு படம் போட்டோம்.
ஆ எ- ஆ எப்படிப்பா ஏன்பா அங்க போய் அதுக்குள்ளே போட்டாங்க.
ம்.
அதை நினைச்சே எழுதிருவாங்க, பட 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 படன்னு போட்டுருவாங்க.
ம். நல்லா இருந்துச்சு.
நினைக்க முடியாத க- அது அது வண்ணத்துல போட்டு அடிக்கிறாங்க.
ம். நல்லா இருந்துச்சு.
ஆன்லைன் ஆமா, நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய பண்ணிருக்காங்க. ஆ, அது மாதிரி கைவினை பொருள் எல்லாம் செய்வாங்க.
ம்.
அந்த டெக்னிக்கல் என்ஜினியரிங் எல்லாமே எல்லாமே செய்யறதாங்க. ஏங்க நம்ம என்ஜினியரிங்கே பண்ணியிருக்கோம், எல்லாமே வடிவமைச்சுக்கிறது. நம்ம ஒரு மிஷினவே நாங்கள் வடிவமைச்சோங்க ஐயா. கிராவிட்டி வீல் மிஷினவே வடிவமைச்சோம்.
ம். ம்.
ஒன்றரை லட்ச ரூபாய் செலவுல கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பொருள் போட்டு மெக்கட்ரானிக்ஸே டிசைன் பண்ணி என் பொண்ணே ஓட்டு, இன்ஜினே ஓட்டும்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு தைரியமா கொடுத்தானுங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடியே.
ம். ம். ம்.
நாங்க பாட்டுக்கு மிஷின் எடுத்துட்டு போய் எதுவுமே சம்மந்தமே இல்லாம புது கனெக்ட், எதுவுமே சம்மந்தமே இருக்காதுங்க.
ம்.
பணம் இருக்கிறனா பணம் இருந்துங்கிறத செஞ்சேன், இல்லாட்டினா ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது.
ம்.
ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணணுங்க அங்க இருக்கிற அந்த கருவிக்கு.
ம்.
ம், ம்.
அதுலயும் மின்சாரம் வந்தது. ஆ, ஆமா.
ம்.
அது வந்து ஆன்டி ஆன்டி ஃபிரிக்ஷன் வீல்னே பேரு. அதாவது அந்த அது வேகமா சுழலுகின்றப்ப வெயிட் குறைஞ்சிரும்.
ம்.
வேகம் அதிகமாகும். வேகமா சொல்றப்போ வெயிட் குறைஞ்சிரும்.
ம், ம், ம்.
நீங்க வண்டியில வேகமா போறப்போ உங்களுக்கு வெயிட்டே தெரியாது.
ஆமா. ம், ம்.
ஃபோர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அடிச்சா தான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது.
ம், ம், ம்.
இதேதான். அப்ப வ- ஒரு பொருள் வேகமா சுத்துறப்ப வெயிட் குறைஞ்சு ஃபோர்ஸ் அதிகமாகும். அந்த ஃபோர்ஸ் அதிகமாகறப்ப என்னன்னா உராய்வை விட வேகம் அதிகமாகிறப்ப ஃபோர்ஸ் அதிகமாகும். அப்பதான் என்ன பண்ணுதுன்னா ஆற்றலை வெளிப்படும். கைனட்டிக்கா மாறும் அது.
ம், ம்.
அது வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பை நான் டெவலப் பண்ணேன். சரிங்க ஐயா. அஹ் நிறைவு செய்யலாம். அஹ் மூன்றாவதாக நான் பிறவிலிருந்து பல்வேறு வகையான பழக்க வழக்கங்களினால் இ- அதனாலதான் உங்களுக்கு என்ன பண்ணேன்னா ஒரு நாள் நீங்க அஹ், உலர் நோன்பு இருந்து பாருங்கன்னு சொன்னேன்.
ம். ம். சரிங்க சாமி.
முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவுக்கு
கட்டாயமா. ம், ம், ம். ம்.
வண்டியில போலாம் வரலாம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. வண்டியில
போலாம் வரலாம். அது ஒண்ணும் பண்ணாது. ம்.
அது ஒண்ணு என்ன பண்ணுங்க, உலர் நோன்புக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம், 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 ம்.
காற்று சுவாசத்தை உலர் நோன்பு சுவாசத்திலே இருக்கிறது, வேற ஒண்ணும் இல்லை.
ம், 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 ம். அது ஒரு பழக்கத்த <coughs> அது ஒரு பழக்கத்த நிப்பாட்டுது.
இந்த கபமெல்லாம் போயிரும் பாருங்க.
ம்.
இந்த கபம் கிபம் எல்லாமே ஓடிரும்.
ம், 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 ம்.
நொறுக்கு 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 நல்ல ரத்த சுத்தமாகும்.
ம், ம், ம்.
ம் பன்னெண்டு மணி நேரம் சொல்றோம் இல்லையா? பன்னெண்டு மணி நேரத்துல அதிகபட்சமா நீங்க பன்னெண்டு மணி நேரம் இருந்தா போதும். காலையில ஆறு டு ஆறு அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
இல்லாட்டி எந்திரிச்சதுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் வச்சுக்க வேண்டியதுதான்.
ம், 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 ம்.
அப்புறம் முடிச்சுக்கோங்க. என்ன சைவ உணவும் சாப்பிட்டு முடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம், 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 ம்.
எதை வேணாலும் உங்க விருப்ப விருப்பம் என்னமோ பேரிச்சம்பழத்துல முடிக்கலாம்.
ம்.
நாலு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம்.
ம்.
நபிகள் அப்படிலாம் பண்ணியிருக்காரு நபிகள்.
ஆமா, ஆமா. அப்படிலாம் பண்ணியிருந்திருக்கிறாரு. ம்.
அவர் பேரிச்சம்பழம் தண்ணீரேங்கிறாரு. அவர் என்ன சிம்பிளா சொல்றாரு, பேரிச்சம்பழம் தண்ணீரே போதுங்கிற எவன் செய்யறான்?
ஆ பேரிச்சம்பழமே தண்ணியே போதும் அவரு.
ஆமா, அவர் போதுன்ட்டாரு.
ம்.
அதனால அவர் அவர் அந்த நாட்டுல தான் கிடைக்குது. அதனால தண்ணீர் பேரிச்சம்பழம் அவ்வளவுதான். அவங்க அப்படியே இருந்து அவங்களுக்கு வேற வேலை கிடையாதுங்க ஐயா.
ம்.
என்ன
ஆமா, ஆமா. வேலையே கிடையாது. ம்.
ஆ ஒரு ஊரா கதை பேசுறது, உட்கார்ந்துட்டு பேசுறது, இதுதான் அவங்க வேலை.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அந்த மறைபொருளை பத்தி
ம். யாரோ ஒருத்தர் வர்றாரு. வெங்கடாச்சலம்.
ம் வர வேண்டியதானே.
ம்.
இருங்க,
ம்.
அதுல அதுல போயிருமே. ஆ இருக்கீங்களா? ரைட்.
ம்.
கூகுள் மீட்ல போயிருக்கு. ஆ, வாங்க, அதுல வாங்க, வர்றீங்களா?
ஆ வரேன்.
பாருங்க, அதுல போயிட்டு இருக்கு பாருங்க, அதுல போயிட்டு இருக்கு, பதிவாயிட்டு இருக்கு.
ஆகையினால ஆஹ் அப்ப நம்ம அந்த அந்த கால் புண்ணெல்லாம் எப்படி இருக்கு?
ம்.
பொறு பொறுன்னு இருக்கு. ஆ, கொ-
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அமுங்கிருக்கு.
ம்
அமுங்குது. அ இதாகுது. த பொக்களம் வருது, போகுது. நீரா இருக்குது.
ம் ம்
அப்படியே இதாயிட்டு இருக்குது. சரி பார்க்கலாம் அது. ம்.
ம் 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 ம்.
புது புது பொக்களமா வருது. ம்.
ஆ ஆ சரி.
ம், ம்.
ம்.
சரி.
ஐயா, வணக்கம்.
வணக்கம், வணக்கம் ஐயா.
சரி.
வணக்கம்.
ஆ
வணக்கம் ஐயா.
ம்.
ஆ ஆ சரி, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
ம்.
சரி.
லேட் ஆயிடுச்சு.
ஆ, பரவாயில்ல.
ம்.
ஆ, அஞ்சு நிமிஷம் பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான். மூன்றாவதாக நாம் பிறவிலிருந்து, அதாவது இப்ப இந்த பட்டாம்பூச்சி வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, பட்டாம்பூச்சி இருக்கு இல்லையா, அது அருவருப்பா இருக்குது பாருங்க.
ம்.
பட்டாம்பூச்சி அது அது அஹ், புழுவா இருக்கு.
ம். ம்.
புழுவா இருக்கிற பேரு சாதாரண தலைகள் சாப்பிடுது. நிறைய தின்னுட்டே ப- புழுவோட வேலை, கம்பளி புழு வேலை தின்னுட்டே இருக்கிறது தான். கம்பளி புழு வந்து இடைவிடாது சாப்பிட்டே இருக்கும்.
ம்.
இடைவிடாது சாப்பிட்டு மலம் கழிச்சு சாப்பிட வேண்டியது மலம் கழிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது மலம் கழிக்க வேண்டியது, இப்படித்தான் இருக்கும். அது அவ்வளோ அருவருப்பா இருக்கும். அப்படியே மாறிட்டு அதுலேயே ஒரு ஆறு ஏழு நிலை மாறி கூட்டு புழுவா மாறி கூடு மாதிரி கட்டி உள்ள போயிருது. உள்ள வச்சு மேலே கூடு கட்டி அது பட்டுப்புழு, அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருவமே வேற உருவமா மாறிடுதே.
ம். கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகுது. ம்.
இதே பரிணாம அறிவியல். அந்த மூணு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் மாறி புது உருவம் எடுத்து வானத்துல பறந்து போய் உணவு பழத்தை விட்டுட்டு தேனுக்கு மாறிடுது. எதுக்கு?
ம். தேனுக்கு. ம்.
ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இதுதான் நமக்கு. அப்ப இதவே நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு குறுகிய காலத்துல எத்தனை பரிணாமம் அடையுது இல்லைங்களா? நம்ம வந்து பல கோடி முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளா நம்ம மாறி இருக்கோம்.
ம். ம்.
அது ஆறே மாசத்துல அதே கூட்டுப்புழு உங்களுக்கு தெரியும். பட்டு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். அது மீறி பேர் மூணு மாசம் நினைக்கிறேன். மூணு மாசம் நாலு மாசம் இது எவ்வளவு இருக்கட்டும். அந்த அழகிய வண்ணப்பூச்சி, அந்த வண்ணத்து பூச்சியா மாறுது பாருங்க. நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த புழுவா இருக்கிறப்ப நம்ம அருவருப்பா இருக்கு, கிட்ட போக மாட்டேன், நோயில் உண்டாகும். ஆனா அந்த வண்ணத்து பூச்சியை மாறுது பாருங்க, அத்தனையும் முழுமையா மாறிடுது.
ம்.
ஆனா மூலம் வந்து ஒண்ணுதான், ஆனால் செயல்பாடு வேற, கெமிக்கல் ரியாக்ஷன் வேறமா மாறி. இதுதான் வந்து அட்டமாசித்து.
ம்.
அட்டமாசத்தினோட அடிப்படை இது. என்னது?
ம்.
ஆத்மா சக்தியின் அடிப்படை.
அடிப்படை.
நீங்க நீங்க பட்டுப்புழுவே எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்க பட்டுப்புழு என்ன வண்ணத்து பூச்சியே எடுத்துக்கங்க, வரல. வண்ணத்து பூச்சி பட்டுப்பூச்சி ரெண்டும் ஒண்ணுதான்.
ம். ம்.
அது தொழில் அது கமர்ஷியலா கொண்டு வந்துட்டா இது அழகா இயற்கையா வருது.
ம்.
என்ன வனமா இருக்குது அது, அருவருப்பா இருக்கிறப்ப அருவ அப்போ அதோட சாதாரண நிலையிலிருந்து எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போகுது பாருங்க.
ம்.
பட்டர்ஃப்ளை
ம். ம். ம்.
கேட்டர்பில்லரா இருந்தது, கேட்டர்பில்லரா இருந்து பட்டர்ஃப்ளையா மாறுது.
ம். ம்.
அவ்வளவு அருவருப்பா இருந்த கடைசியில உய்ய அவ்வளவு அருவருப்பு கீழே படக்கவே முடியாது. க- கீழே இருந்த கீழ்நிலையில இருந்த ஒரு பன்றி மாதிரி இருந்தது, கடைசியில வண்ணத்து பூச்சியா மாறி உருவத்தையே மாத்திட்டு போயிருது, உருவத்திலே மாற்றி விடுகிறது.
ம். ம். ம்.
இது எவ்வளவு பெரிய ஒரு உண்மை பாருங்க. இதே தான் நம்ம உடம்பு.
இயற்கை சொல்லாம ம்.
நாம ந- ஆஹ் இயற்கையை சொல்லாம செய்து பாருங்க. நான் யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த வண்ணத்து பூச்சினுடைய பேரை எடுத்து படிச்சு பாருங்க. அந்த பரிணாம பாருங்க, அவ்வளவு அருவருப்பா இருக்கும்.
ம்.
நம்மளும் அருவருப்பானவங்க தான். நம்ம வந்து உயிர் உடல்னாவே அருவருப்பானதானுங்க ஐயா.
ம்.
இந்த அருவருப்பா இருக்கிறது மேன்மை நிலைக்கு போகுது. இந்த சுத்தப்படுத்துறப்ப உடல் வாடை இல்லாம போகுது பாருங்க, அதுதான் பெரிய விஷயமே.
ம், ம், ம்.
அந்த எச்சில் கிச்சில் எதுவுமே வாடையே இருக்காது. அந்த தூய்மை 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 தூய்மை. நோன்பே கிடையாது, தூய்மை தான் நோன் நோன் அதாவது தூய்மை தான் நோன்புன்னு பேரை மாத்துறாங்க.
ம், ம், ம்.
விரதம் தூய்மைங்கிறாங்க. நல்லா பழகிட்டுமா, இது நல்லா பழகிட்டோம்னா இது அஹ், இதுக்கு முடிவே இல்லை. இதுக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. எப்ப வேணா தொடங்கலாம், எப்ப வேணா முடி முடியல. ஏன்னா உங்களுக்கு நோய் நீங்க பெற்று உடல் ஒரு க- நடுநடி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கணக்கே இல்லை.
ம். ம்.
எப்ப வேணாலும் இடைவெளி விட்டுக்கலாம். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இடைவெளி விட்டாவே எல்லாம் சரியாயிரும்.
ம், ம்.
ஏன்னா நீங்க நுகர்வே குறைவாயிரும். நுகர்வே
குறைவாயிரும். ம்.
இப்ப நுகர்வு குறையிறப்ப ஆரோக்கியம் நண்பனா, உடம்பு நண்பனா மாறிடும். கருணை அதிகமாயிட்டே போகும். உடம்பை நேசிக்கிறது தான் கருணை.
ம்.
அப்பதான் மற்றவங்களை துன்பத்தை நீ புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அடுத்தவனுக்கு உதவி செய்யறதை விட புரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம்.
ம். ம், ம்.
நம்ம யாரும் பெரிய, நம்ம யாரும் பின்னாடி யாரும் கிடையாதுங்க. நமக்கு இப்ப எங்கிட்ட வந்து என்ன பணம் இருக்க போகுது, என்ன ஒண்ணும் இல்லை. அறி புரிஞ்சுக்கலாம், தொந்தரவு செய்யாம இருந்தா சரி அடுத்தவனுக்கு, அவ்வளவுதான் நாம பண்ண முடியும்.
ம்.
நாம போய் ஒருத்தனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஒருத்தன் வறுமையில் இருக்கான்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அவனுக்கு கல்வி கொடுக்கலாம், புரிய வைக்கலாம், அவ்வளவுதான். நீ பணம் கொடுத்து நீ சோறாக்கு, சில பேர் சோறு ஆக்கிட்டு கொண்டு போய் கா வண்டியில கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் வந்து தன்னை உன்னுடைய வேலை என்ன, இதுதான் வேலை. ஆ, சோறு கொடுக்கறது உன்னோட வேலை, அது உடம்பு கெடுக்கிற வேலை.
சாமி இந்த அகோரிலாம் இருக்காங்கல்ல சாமி.
ஆ, ஆ.
அகோரிலாம் இருக்காங்கல்ல. அவங்கலாம் என்ன சாமி எப்படி அதெல்லாம் அது என்ன மைண்ட் செட்ன்னே தெரியல. எப்படி அதெல்லாம்
ஆ, அது இதேதான். அதாவது நடுநடை பெற்ற உடலா மாறுதுங்க. பெயரளவுக்கு ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருக்க, டீக்கு கஞ்சா குடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு.
இல்ல அவங்க ம மனுஷ உடல்லாம் சாப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி முடியும்னு தெரியல அதெல்லாம்.
அதெல்லாம் சும்மாங்க, ஏதோ ஒண்ணு இருக்கலாம் சும்மா. அதெல்லாம் வந்து நம்ம ஆற்றல் எங்கிருந்து வருது அதான் கேள்வி.
ஆ. ஆ, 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 ஆ.
நீ ஆற்றலை புடிச்சுக்க, பேச புடிச்சுக்கங்க. அவன் என்னமோ திருட்டு போறான். இப்ப பேரிச்சம்பழம் நீ பேரிச்சம்பழம் தண்ணீரிலே வந்து நம்ம சுத்தப்படுத்தணும்னு வச்சுக்கங்க.
ஆ.
சரி, பேரிச்சம்பழம் தண்ணீர் சாப்பிடறதா வச்சுக்குவோம். அது ஒரு ரெண்டு விழுக்காடு வச்சுக்கலாம். மிச்சம் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு ஆற்றல் எங்கே இருந்து வருது அந்த கேள்வி கேளுங்க.
ம்.
அவன் கஞ்சா குடிக்கட்டும், அவன் வந்து கருவாடு திங்கட்டும், அவன் பிணத்தை திங்கட்டும்.
ம். ம்.
ஐயா, பிணமும் கருவாடு ரெண்டும் ஒண்ணு தாங்க ஐயா.
ஆமா, ஆமா. ம், ம்.
அ ப- என்னங்க அஹ் பிணத்தை அஹ் பிணமும் கருவாடு ரெண்டும் ஒண்ணுதாங்க. என்னங்க அறிவு கெட்டத்தனம். நாம நம்மள வந்து ஏமாத்துறாங்க. அவன் அவனும் பிணம் திங்கிற, என்ன பெரிய பிணம் திங்கிற, நீ திங்கிறது இல்லையா? நீ வார வாரம் தின்னுட்டு இருக்கிற, மாசத்துக்கு ஒருக்க திங்கிறான்.
காய்கறி காய்கறி திங்கிறாங்க.
வார
காய்கறி திங்கிறதே பணம் ம்.
ஆ.
காய்கறி திங்கிறதே பிணம் தான்.
இது தினமும் நீ பால் குடிச்சே பிணம் தான் சாப்பிடுற. அப்புறம் என்ன?
ஆமா. ம், ம்.
பால், நெய், முட்டை இதெல்லாம் என்னங்க அழுகி போற போனோம்.
ம், ம், ம்.
அவன் பிணந்திங்கிற பிணந்திங்கிற என்ன அவன் மனித பிணத்தை என்ன புரு கிலோ கணக்கு திங்கிறான். அதெல்லாம் பொய்யுங்க. என்னமோ வாயில கீழ வச்சிருப்பான், அவ்வளவுதான்.
அது ஒரு மனப்பழக்கவழக்கம் போல இருக்கு.
ஆமா, அது ஒரு போதை பழக்கம். மிச்சம் இருக்கிறது எங்க சக்தி எங்க இருந்து? அதாவது யோகானந்த பரமஹம்சர் நீங்கள் எதுவுமே சாப்பிடுவதில்லையா? யோகானந்தர் போய் அந்த ஜெர்மன் டாக்டர் அந்த அம்மையார் ரெண்டு பேர் புரூனோயா அம்மையாரையும் உணவில்லாமல் வரும் பெண்மணிகளை சந்திக்கிறார் இல்லையா?
ம். ம்.
கேட்கும் பொழுது நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள்? நான் ஒரு மெல்லிய காசு போன்ற உணவை சாப்பிடுகிறேன், காசு மாதிரி.
ம்.
அது நன்கு ஆராதிக்கப்பட்ட உணவு.
ம், ம். ம், ம், ம்.
ஆஹ் கடவுள் பிரார்த்தனை, அது கடவுளுக்காக படைக்கப்பட்டது. நான் சிறிதளவு ஒரே ஒன்று சாப்பிடுகிறேன். அது எவ்வ- எவ்வளவு இருக்கும்? ஒரு சிறு காசளவு இருக்கும். எவ்வளவு? சிறு காசளவு.
சிறு காசு.
அதை சாப்பிடுகிறேன். உடனே அவர் சொல்லுவாரு, நீங்கள் அந்த அந்த அதில் நீங்கள் வாழ முடியாது. நீங்கள் ஆற்றலில், விண்வெளி சக்தியில், காற்றில், நீரில், நெருப்பில், பஞ்சபூதங்கள் மற்றும் மற்ற ஆகாய சக்தி, விண்வெளி சக்தி, காஸ்மிக் இதெல்லாம் உங்களுக்கு உணவாக மாறுகிறது என்பதை நான் சொல்லுகிறேன். அந்த சக்தியில் நீங்கள் வாழ்கிறீர்கள். நீங்கள் புரிந்து கொண்டதுக்கு நன்றி.
ம். ஆ, அவங்க சொல்லிர்றாங்க.
ஆஹ் அவ்வளவுதான்.
ஆ.
இவன் நீ அதே தான் பதில். இவன் வந்து சரி இவன் அவன் ஏதோ திங்கிறான்னு வச்சுக்கோங்க. சரி திங்கட்டும், மிச்சம் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு எங்க இருந்து சக்தி வருது?
ம்.
நீங்க அந்த கேள்வி நீங்க கேட்கணும்.
ம், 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 ம்.
இன்னைக்கு உங்களை பேரிச்சம் இன்னைக்கு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன்? காற்றிலே வாழுங்க. இன்னைக்கு காற்றுல ட்ரை ஃபாஸ்டிங் இருங்கன்னு சொல்லியிருக்கேன். எனர்ஜி எங்கே இருந்து வருகிறது?
ம்.
இங்கிருந்து வர சொல்றப்ப எனக்கு அந்த பைத்தியமா பிடிச்சிருக்குது.
ம், ம், ம்.
அவன் காலையில நாலு மணிக்கு ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிறான். யாரு? அரபு நாட்டுக்காரன்.
ம்.
அந்த ரம்ஜான் நாளைக்கு ஏதோ ஒரு மூணு மணிக்கு நாலரை மணிக்கு அவன் சாப்பிட்டுக்கிறான்.
ம். ம்.
சாயங்காலம் நாலரை மணி, அஞ்சு ஆறரை மணிக்கு முடிக்கிறான்.
ம்.
ஆறே முக்கால், ஏழு ஆறே
ஆமா.
ம்.
முக்கால்னு வச்சு ஆறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அப்ப பதினாலரை மணி நேரம் அவன் உலர் நோன்புல இருக்கான்.
ம்.
அந்த அது வந்து அது சரியான வழி கிடையாது.
ஆமா. ம், ம், ம்.
நம்ம சேர்றது சரியான வழி. ஏன்னா நம்ம ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்ட உடல். என்னது?
சுத்தப்படுத்தப்பட்ட உடல். ம்.
நம்ம தான் செய்யணும்.
ஓகே.
அவங்க வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு சைவம் சாப்பிட்டு அவன் பழக்கம் என்னவோ அவன் அசைவம் சாப்பிட்டு சுத்தப்படுத்துற நாத்த நான் கிட்ட போக முடியாது. நாற்றம் அடிக்கும். வாய் நாற்றம் அவ்வளவு வாய் நாற்றம் அந்த நாத்தம் அடிக்கும். வாய் நாற்றம் இல்லை, ஏற்கனவே கெட்டு போன மலம் அது.
ம்.
என்னது?
கெட்டுப்போன மலம். ம்.
அந்த நாற்றம் அப்படியே வெளியே வரும். நம்மள்ட்ட இருந்து நாற்றமே வராது.
ம். ம்.
அதனால நம்மளதான் வந்து பட்டாம்பூச்சி மாதிரி, நம்மளதுல வண்ணத்து பூச்சி பட்டர்ஃபிளையா மாறிடுது நம்மளுக்கு.
ம், ம்.
அது சொகுசா இருக்கும் உடம்பு. அப்படியே பார்த்தீங்கன்னா சொகுசா இருக்கும். அப்படியே அவ்வளவு நல்லா இருக்கும்.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
இதுக்கு இந்த உடல் நீங்க இந்த இந்த இதுலதான் வந்து கருணை, இதுலதான் வந்து நீங்க சொந்தமா சிந்திப்பீங்க, சுயமா சிந்திப்பீங்க.
ம்.
அடுத்தவனுக்கு உதவி செய்யறதை விட அடுத்தவனோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. அடுத்தவனுக்கு உதவி செய்யறது என்பது வேற, அடுத்தவனுடைய சிக்கல் என்னன்னு புரிஞ்சுக்கலாம்.
ம், ம். ம்.
நீங்க பல்லு போன கிழவனுக்கு போய் சோத்தை கொடுத்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்கான், இலவச சோறு. இதெல்லாம் தப்பு, அடிப்படை தப்பு.
ம், ம்.
அவன் தின்னு சாக போறவன், அவனுக்கு போய் ம- ம- த- தட்டக்கொட்டை சோறு, மொச்சக்கொட்டை சோறு, அரிசி பருப்பு சோறு கொடுத்து ஜீரணமே அவன் செத்தே போயிடுவான்.
ம்.
தானம்ங்கிற பேர்ல இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க வீதி வீதியா போறதுங்க, வண்டியில வச்சுட்டு கொண்டு போய் கொடுக்கறது.
ம், ம்.
நான் பார்த்திருக்கேன், நிறைய கிளம்பிட்டாங்க ஐயா. நிறைய பணக்காரன் போற இது கிளம்பிட்டானுங்க. வண்டி வச்சுக்க வேண்டியது, இதே ரோட்ல நிறுத்திட்டு எவனோ க- பிச்சைக்காரனை கொண்டு கொண்டு போய் அவன் தினம் அந்த பிச்சைக்காரனை போய் சந்திச்சு அந்த பிச்சைக்காரனுக்கு சோறு போட்டுருக்க வேண்டியது.
ம், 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 ம்.
இதுதான் வேலை. ஏ- அ-
அதனால அது- அதனால தர்மம் கிடைக்குதுன்னு பாருங்களே.
என்ன காரும் இப்போ ஒரு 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 புடலங்காயும் கிடைக்காது.
புண்ணியம் புண்ணியம்.
உண்மைய சொல்லாம சோத்த போட்டு இன்னும் கொஞ்சம் அவன மேலும் மேலும் அவனுடைய மைண்ட் செட்லயே வாழ வைக்கிறது. ம்.
ஆமா, திருப்பி திருப்பி அந்த வண்டி வருது பார்த்துட்டே இருப்பான்.
சோம்பேறி.
வந்துட்டீங்களே, இன்னைக்கு என்ன, இன்னைக்கு என்ன அவனுக்கு இன்னைக்கு என்ன குழம்புன்னு அவன் கேட்கறான் அவன்.
சோம்பேறியா வாழ வைக்கிறது. <chuckles> ஆ, ஆ.
என்ன குழம்பு?
சோம்பேறி ஆக்கிறது.
ஆமா, இவன் இன்னைக்கு சுண்ட குழம்பு குழம்பு வச்சிருக்கிறேன் அவன் சொல்றான்.
ம்.
ஏன்னா இதை இது கேட்டுட்டு தான் கொடுப்பீங்களா? ஏ, தர்மம் கொடுக்குறாச்சும் அவன் என்ன குழம்பு கொடுக்குறீங்க, என்ன சுண்டலுங்களா? அவன் சுண்ட குழம்பு குழம்புங்க நல்லதுங்க, இதெல்லாம் சொல்லி கொடுக்குறான். அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு அஹ், அஹ், ஏதோ ஒரு வகையில நீ வந்து சுவையான உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற, அவன் தின்னுட்டு பல்லு போய் உட்காந்துருக்கிறான். நீ வரலைன்னா நீ என்ன வரலைன்னா சரி, நீ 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 ஒரு நாளைக்கு படுத்துட்டேன்னா அவன் என்ன ஆவான்?
உழைச்சு வாழணும்னு நினைக்கிறது இல்ல உழைச்சு வாழணும். ம். ஆ. ஆ.
அவன் தீந்தாவன்.
உழைச்சு வாழணும்னு நினைக்கிறவன் போய் பிச்சை எடுக்க மாட்டான்.
அப்போ அப்ப ஆற்றலவே நீ புரிய வைக்கிறல.
ம்.
அப்ப நோன்புங்கிற ஆற்றலே, அஹ், நோன்புங்கிற ஆற்றலை நீ புரிய. உங்களுக்கு வந்து என்ன சொல்றேன், அஹ், பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நீங்க நீர் நோன்பு இருங்கன்னு சொல்றேன். காற்று நோன்பு, நீர் நோன்பு கிடையாது. காற்றுலேயே சுவாசம் பண்ணுங்கிறேன்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு சக்தி எங்க இருந்து வருகிறது?
ம், ம்.
நூறு விழுக்காடு வெளியிருந்து வருகிறது. ஆகாய ஆற்றலும் காஸ்மிக் கதிர்களும், அஹ், நைட்ரஜன் புரோட்டீனா மாறுறதும், ஆக்சிஜன் ஆற்றலா மாறுது, ஆர்கான் ஆர்கான் ஒரு கேஸ் இருக்கு, அது உள்ள சக்தியா மாறுது, கார்பன், இந்த நாலு வகையான ஆற்றல் உள்ள போறனாலதான் உங்களுக்கு அந்த நோன். இந்த காரணத்தினாலதான் இதை செய்யுங்கன்னு சொல்றேன்.
ம்.
சும்மா எப்படி இருக்கிறது?
இப்ப நைட்ரஜன் வந்து புரோட்டானா மாறுது ஒண்ணு. அப்புறம் வந்து ஆக்ஸிஜன் வந்து ஆ
புரோட்டீன், புரோட்டான் இல்ல புரோட்டீன்.
புரோட்டீன்.
அ புரோட்டீன் அ
புரோட்டீன்.
ம்.
அ நைட்ரஜன் வந்து புரோட்டீனா மாறுது. ஆக் ஆக்ஸிஜனும் புரோட்டீனா மாறுது.
ஆ. ஆக்சிஜன் ஆற்றலா மாறுது.
அப்புறம் ஆக்ஸிஜன் வந்து ஆற்றல்.
ஆற்றல்.
அ சரிங்க சாமி. அப்புறம் வந்து இது
ஆர்கான், ஆர்கான் மந்தவாயு, ஆர்கான்
ஆ, ஆ ஓ ஆர்கன் வந்து மந்தவாயு. ம், ம்.
அது ஏதோ மாறுது. கார்பன் இருக்கு, அதுவும் உள்ள போகுது.
ம், ம்.
கார்பன் வந்து ரொம்ப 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 குறைவு. அது ரொம்ப குறைவு.
ம், ம்.
அங்கெல்லாம் அதிகம். அஹ் டெல்லியில ச- செத்தே போயிடும். டெல்லியில போராட்டமே நடக்குது. டெல்லியில ஐநூறுக்கு மேல போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அறுபது எழுபது எண்பதுன்னு சொல்றாங்க, அது நமக்கு தெரியல. Particle per மில்லியன்.
ம்.
நான் சரி நிறைவு செஞ்சுக்கலாம் ஐயா, அவ்வளவுதான்.
ஆ ஓகே சார்.
சரி, முதலில் நாம் உணவு உண்- ஆ, முதல் நாம் சைவ உணவுக்கு வர வேண்டும்.
ஆ.
உடலை கெடுத்து கொண்டோம். உடல் நல்ல நிலையில் இருக்கும்படி நீர் உணவு அவசியம் என்பதை எல்லாரும் உணர வேண்டும்.
ம்.
ஆ, நாம் எப்படி வருவது?
ம்.
முதலில் நாம் சைவ உணவுக்கு வர வேண்டும். பாலும் அசைவ உணவு தான். இங்க பாருங்க, பாலும் அசைவ உணவு தான், பாலும் பிணம்னு அர்த்தம்.
ம், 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 ம்.
நீங்க அவனை போய் க- கறி சாப்பிடுன்னு சொல்றீங்களே, ஏங்க ப- மாட்டுக்கறி சாப்பிட்டா கருவாடல் என்னங்கிறீங்க? அது இத்து போன புளுத்து போன நாற்றம் எடுத்த உணவு அது கருவாடு.
ம். ம், ம்.
கொடூரமான உணவுங்க. ஏன் கிருமிகள் வாழ்ந்துட்டே இருக்கு. என்னது?
கிருமிகள்.
கிருமிகள் வந்து ம்.
அதை தூக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப என்ன பண்றது? அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு மா பட்டக்காரம் அரைச்சி ஊற்றி, பட்டக்காரம் அரைச்சி ஊற்றி, பூண்டு போட்டு தக்காளி போட்டு அந்த நாத்தத்தை மாற்றி,
ம். ம். <chuckles> ம்.
நா நாற்றத்தை மாற்றி ருசி ஏற்றி.
ம், ம். திட்டுதான்.
டைஜி ஆமா, டைஜஸ்டே ஆகாது.
ம்.
ஏன்னா நம்ம உடம்புல வந்து ரொம்ப மென்மையான திரவம் தான் இருக்கு நம்ம உடம்புல.
ம், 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 ம்.
நீங்க பாருங்க, நீங்க நீ- நீர் நோன்பு இருந்துட்டு, இந்த நீர் நோன்பு அல்லது காற்று நோன்பு, காற்றுல இருந்துட்டு நீங்க அந்த வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு பாருங்க, அப்பவே உடம்பு தடுமாறும். உடம்பு சுர்ருன்னு சூடேறும்.
ஓ! அந்த அதுக்கே. ஆ.
ஆமா.
அதுக்கே உடம்பு, ஆமா, அதுக்கே உடம்பு எதிர்க்கும். டேய் ஏன்டா அப்படிங்கும்.
ஆ. கரெக்ட்டு தான் சாமி.
ஆ
ஏத்துக்க மாட்டேங்குது. அந்த இதே ஏத்துக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
அ.
ஆமா.
அப்படி அப்ப
காய் ஐட்டம் சாப்பிட்டாலே ஏத்துக்க மாட்டேங்குது.
ஆ அதனாலதான் லிமிட்டெடு.
அ.
அதுதான், அதனாலதான் பேரிச்சம்பழமே போதும், பேரிச்சம்பழமே போதுங்கிறது.
ம். ம்.
இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துட்டு விட்டுட்டு போக வேண்டியதான். அதனால நோன்புங்கிறது ஒண்ணு கிடையாது, தூய்மை தான். மீண்டும் இதை பத்தி பேசலாம். தூய்மை, தூய்மை, தூய்மை தான்.
ம்.
நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
<unintelligible>